அஸ்ஸலாமு அலைக்கும். மீலாத்து நபி விழா கொண்டாடுதாங்க. மீலாத்து நபி விழா கொண்டாடுன்னா நபி பிறந்த தினம் அப்படின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒரு தடவை சரி அவங்க மீலாத்து நபி விழா கொண்டாடி இருக்கணும். அதுக்கிட்டால சஹாபாக்கள் ஒருத்தர் சரி அவங்க பிறந்த தினத்தை கொண்டாடி இருக்கணும், கொண்டாடலை. இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய இடங்கள்ல இல்லை, ஒரு சில இடங்கள்ல ஸ்கூலில் பாடசாலைகளுக்கான மீலாத்து நபி விழா கொண்டாடுதாங்க.
சரி.
இது கொண்டாடுறதுனால ஹதீஸ் இருக்கணும். ஹதீஸ் இல்லைன்னு சொன்னால் இவங்க மார்க்கத்துக்கு முரணான வேலைகளை செய்தாங்க.
ம்
நீங்கள் எஸ்எல்டிஜே சொல்லுது மீலாத்து நபி விழா ஒன்று இல்லை, அதை அவங்க கொண்டாடையும் இல்லைன்னு சொன்ன செய்தியை நீங்கள் சொல்லுதீங்க.
ம் ம்
அப்போ அவங்க மார்க்கத்துக்கு முரணான செய்தி ஒன்று செய்வாங்களா இருந்தால் இப்போ இதுக்குரிய தண்டனை என்ன?
ம் ம்
இதுக்குரிய விளக்கத்தை கொஞ்சம் விளக்கமாகவே செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி. அதாவது என்ன கேட்குறாங்கடா, இப்போ இந்த தவறுக்கு என்ன தண்டனைன்றதை வந்து சொல்ல முடியாது. மார்க்கத்தில் என்ன பாவத்தை செய்கிறாங்களோ அந்த பாவத்தை பொறுத்து, அந்த பாவத்துடைய தன்மையை பொறுத்து அல்லாஹ் ரசூல் என்ன தண்டனையை சொல்லிப்பாங்களோ சொல்லப்பட்டதை சொல்லலாம். அல்லது பொதுவாக சொன்னாங்கன்னா பொதுவாக சொல்லிட்டு போகலாம். இந்த மீலாத் விழா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருக்கலை, சஹாபாக்களும் மீலாத் விழா கொண்டாடலை. இப்போ பாடசாலைகளில் பள்ளி வாசல்களில் மீலாத் விழா கொண்டாடப்படுகிறது. இது மார்க்கத்துக்கு முரண்ன்றது அவரே சொல்லிட்டாரு. மேலதிகமாக இது எந்த வகையில் தவறாகும் என்று கேட்கிறாரு. எனவே தண்டனை என்னன்னு கேட்கிறாரு. மீலாது விழா என்றது உண்டு, மௌலூத் என்றது உண்டு. மீலாத் விழா என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை, மீலாத் என்றா பிறந்த நாள், அந்த பிறந்த விழா. மீலாத் என்றா பர்த்டே செலிப்ரேஷனுக்கு தான் மீலாதுன்றது. இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை இஸ்லாம் வந்து கொண்டாட சொல்லுதா இல்லையான்னு முதல்ல பார்க்கணும். ரெண்டாவதா, மௌலூத் என்பது அந்த மீலாது விழாவுக்கு கொண்டாடுவதற்கு ஓதப்படுகின்ற ஒரு ராத்திபு, இதனுடைய நிலை என்னன்றதை பார்க்கணும். ஏன்னா சில இடங்கள்ல வந்து மீலாத் விழா ஃபங்க்ஷன் மட்டும் நடக்கும், மௌலூது இருக்காது. சில இடங்கள்ல மௌலூது மட்டும் ஓதுவாங்க, அந்த ஃபங்க்ஷன் மீலாது விழாவை கொண்டாட மாட்டாங்க. மௌலூது ஓதிட்டு 12வது நாளில் வச்சிருவாங்க. மீலாது விழாண்டு தனியாக மேடை போட்டு சிலவங்க என்ன செய்வாங்க, மௌலூது ஓதாம அந்த விழா மட்டும் கொண்டாடக்கூடியது மிகுது, ரெண்டையும் கலந்து செய்யக்கூடிய நிலை மிகுது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. அதனால யார் யார் எந்த காரியத்தை செய்கிறாங்களோ அதை வச்சு அவங்களோட பாவம் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை முடிவாக்கப்படும். மீலாது விழா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருக்கலை, சஹாபாக்களும் செய்யலை. நபி பிறந்த நாளை கொண்டாட சொல்லி அல்லாவோ அல்லாவுடைய ரசூலோ எங்கேயும் சொல்லவில்லை. முதலில் பிறந்த நாள் என்பது கொண்டாடுவதற்குரிய ஒரு தினமா இல்லையா, இதையும் பார்க்கணுமே.
பிறந்த நாள் கொண்டாடுறதுக்குரிய தினமா இருந்தால் தான் நபியுடைய பிறந்த நாளே கொண்டாடுறதுல நியாயம் இருக்குது. பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு தினமே இல்லைண்டா அது என்ன கொண்டாட்டம் இருக்குது? அப்ப இப்போ பர்த்டேன்ட்டு செலிப்ரேட் பண்றாங்களே, நபியுடைய பர்த்டே இல்லை, சாதாரண பர்த்டே எடுங்க, இது உண்மையில கொண்டாடக்கூடிய ஒரு நாளா? நீங்க பிறந்த நாள் எப்ப? பிறந்த நாள் என்பது எப்போது நான் தாயுடைய கருவறையிலிருந்து இந்த உலகத்துக்கு வந்து வெளியில வந்தோனும் அதானே பிறந்த நாள். இப்போ ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை போட்டு டேட் ஆஃப் பர்த்ன்னு போடுறான். பர்த்டே வந்து வேறமா எழுதுறான், டேட் ஆஃப் பர்த். எப்போ போடுவீங்க? 21 வயசுல உள்ள ஒருத்தர் பர்த்டே கேட்டா 2017 செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி என்று போடுவாங்களா? கேட்டா இந்த 5ஆம் தேதி என் பர்த்டே வருது யாரோ சொல்லுவாங்களா? இல்லை. பர்த்டேன்னு கேட்டா எப்போ போடுவாங்க? 1980 சொச்சம் ஸ்டார்ட் பண்ணுவாங்களே, அந்த 900 சொச்சம் தான் பர்த்டே. இப்போ பர்த்டே வராது. ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஒரே ஒரு நாள் தான் பர்த்டே வரும். வருஷா வருஷம் பர்த்டே வருமா? வராது. அப்ப வருஷா வருஷம் என்ன வருது? வயசை கணக்கு பண்ற நாள், அதாவது வயோதிபம் அடைகிற நாள். அதுக்கு சொல்றது டேட் ஆஃப் ஏஜிங், வயசு போற நாள். நீங்க 10 வயசு ஆகிட்டீங்களா, 11வது வருஷம் அண்ணா 11 வருஷம் 11 வயசு ஆயிருச்சு, நான் 30 வருஷம் வாழணும் என்று எல்லாம் முடிவாக்கி இருந்தா என்ன அர்த்தம்? இனி இன்னொரு 19 வருஷம் தான் வாழலாம், 11 போயிட்டுருச்சு. 30 வருஷம் தான் அல்லாஹ் தாலா 40 வருஷம் என்ன வாழணும் என்று அல்லாஹ் வச்சா இனி இன்னொரு 21 வருஷம் தான் நான் வாழலாம். வயசு கூட கூட என்னோட வாழ்நாள் என்ன செய்யுது? வாழக்கூடிய நாட்கள் குறையுது. இது கவலைப்பட வேண்டிய நாளா அல்லது சந்தோஷப்பட வேண்டிய நாளா? கவலைப்பட வேண்டிய நாள். ஏண்டா ஆயுள் குறையுதுங்க, வாழ்ந்த காலம் முடிஞ்சு, செஞ்சது எதாண்டி இல்லை, சாதிச்சது எதாண்டி இல்லை, வீடு போகுது சுடுகாடு வாவான்றது இப்படி போகக்கூடிய ஒரு நிலையில இவன் எப்படி கொண்டாடுவான்? கொண்டாடுறதே அறிவுக்கு அப்பால் பட்டது. அது வந்து புத்தி கெட்டவங்க தான் கொண்டாடுவாங்க. இந்த பர்த்டே என்பதே இப்படி இருக்கும்போது இதை கொண்டு போயிட்டு நபியோட செட் பண்ணி வச்சுக்கிறான். பர்த்டே லூசுத்தனமான உண்டு. இது மீளாதண்டு அரபு வார்த்தை போட்டதுனால அதுக்கு மார்க்க அங்கீகாரம் வந்துருமா? நபி பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு மார்க்கம் சொல்லல, அறிவும் சொல்லாது. எப்படி அறிவு உங்களுக்கு கொண்டாட சொல்லிச்சு? எங்க சொல்லிச்சு? சொல்லல. அடுத்தது நபி பிறந்த நாள் யாருக்காவது உறுதியா சொல்ல முடியுமா? அறிஞர்கள் மத்தியில கருத்து வேறுபாடு, வரலாற்று ஆசிரியர்கள் மத்தியில. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப் மாசம், ரபியுல் அவ்வல் மாசம் பிறை 12 பிறந்தார்களா, சஃபர் மாசம் கடைசியில் பிறந்தார்களா? முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் முதலாவது மாசம் முஹர்ரம், இரண்டாவது மாசம் சஃபர், மூன்றாவது மாதம் ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல் 12 நபிகள் நாயகம் பிறந்ததா தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அறிஞர்கள் மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது. நபிகள் நாயகம் சஃபர் மாசம் இறுதியில் பிறந்திருப்பார்கள், ரபியுல் அவ்வல் 12 சொல்லப்படுகிறது. சஃபர் மாசம் இறுதியில் என்பதுதான் அதிகம் வலியுறுத்தப்பட்ட, அதிகம் வலு சேர்ந்த ஒரு செய்தி அப்படின்றாங்க. ரெண்டு கருத்து வருது. எதை ஏற்றுக்கொண்டு கொண்டாட போறீங்க? சஃபர்ல கொண்டாட போறீங்களா அல்லது ரபியுல் அவ்வல்ல கொண்டாட போறீங்களா? ஏன் தெரியுமா அந்த கருத்து வேறுபாடு வருது? ஒரு மனுஷன் பிறந்த நாளா விஷயம். இப்ப நான் பிறந்த நாள் என்ன உங்களுக்கு தெரியுமா? நான் பிறந்த நாள்ல அண்ணா ஒரு குழந்தை பிறந்து விட்டது, தௌஹீத் ஜமாத்த தாயாக வரப்போ உங்களுக்கு தெரியுமா? தெரியா. அப்ப என்ன கணக்கெடுக்கவே மாட்டீங்க. இப்ப நான் சொல்றதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, இவர் ஒரு அழைப்பாளர் கண்டு கொண்டுட்டீங்க. அழைப்பாளர் என்று கண்டு கொண்டா சொல்றதை கேட்பீங்க. யாருண்டே தெரியலண்டா எதுக்கு பார்ப்பீங்க? பிறந்ததை பார்க்க மாட்டீங்க. நபியுடைய பிறந்தது இல்லை என் கருத்து வேறுபாடுண்டா, பிறந்தது மேட்டர் இல்லை, நபிக்கு எப்ப வஹி வந்துச்சு அதை பார்த்தாங்க, அதுல கவனம் செலுத்தினாங்க, அதுல கரெக்டா இருந்தாங்க. 40 வயசுல யாரும் 39 வயசுலன்னு சொல்லல, 40ல தான் எல்லாரும் சொல்றாங்க, அதுல கரெக்டா இருந்தாங்க. 40 வயசுல அவர் அறிமுகமான பிறகு அறிமுகமானவர் மரணிக்கிற தேதியை கண்டுபிடிப்பாங்க, எத்தனாம் தேதி மௌத்தா போனாங்க. ஏனெண்டா அப்பதான் மக்கள் மத்தியில் அறிமுகம் ஆயிராச்சு. இப்ப இந்த நபருடைய மரணம் எப்போது நிகழ்ந்தது வரலாறு பதிவு செய்ய ஆரம்பிக்கும். நபிகள் நாயகம் மரணித்தது ரபியுல் அவ்வல் 12 உறுதியாயிருச்சு. மௌத்தா போனது ரபியுல் அவ்வல் 12, பிறந்தது உறுதி இல்லை, சஃபர்ன்றது தான் உறுதியா இருக்குது, ரபியுல் அவ்வல் 12 உறுதி இல்லை. இப்படி இருக்கும்போது எப்படி மீலாது விழாவை இவங்க கொண்டாடுவாங்க? நீங்க அப்ப கத்தம் கொடுக்குறீங்களா நபிகள் நாயகத்துக்கு? எல்லாத்துக்கும் உங்களோட உம்மாட பேர்ல கத்தம் கொடுத்தீங்க, வாப்பாட பேர்ல கத்தம் கொடுத்தீங்க, அடுத்த வீட்டுக்காரன் பேர்ல கத்தம் கொடுத்தீங்க, இப்ப ரசூலோட பேருக்கே கத்தம் கொடுக்குறாங்க ரபியுல் அவ்வல் என்ற பேர்ல. மடத்தனமா இல்லையா? நபிகள் நாயகத்துக்கு இவங்க பாத்தியா ஓதி இவங்க கத்தம் கொடுத்து நபிகள் நாயகத்துக்கு மகிமை சேர்க்க போறாங்களா இவங்க? இல்ல. சாபாக்கள் இதனாலதான் இதை கண்டுகொள்ளவே இல்லை. பிறந்த நாள் இதுன்றது இல்லை. என்ன சொன்னாங்க தெரியுமா நபிகள் நாயகம்? நான் எத்தனாம் தேதி பிறந்தேன்னு சொல்லாம எந்த கிழமையில் பிறந்தேன் என்று சொன்னாங்க. நான் திங்கக்கிழமை பிறந்திருக்கிறேன், எனவே அந்த நாள்ல நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள், வியாழக்கிழமை நோன்பு நோட்டுக்கோங்க, இப்படி சொல்றாங்க. மூமின்களுக்கு திங்கக்கிழமை நோன்பு பிடிக்கிறது சுன்னத்து, வியாழக்கிழமை நோன்பு பிடிக்கிறது சுன்னத்து. இதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கக்கிழமையை நோன்பு பிடிக்க சொல்லும் போது நான் பிறந்த நாளும் திங்கக்கிழமை தான், பிறந்த நாளும் திங்கக்கிழமை தான் என்று சொல்லி நோன்பு பிடிக்க சொன்னாங்க.
அந்த நோன்பு வந்து திங்கக்கிழமை நாள் பிடிக்க வேண்டியதை வலியுறுத்துறதுக்கு அதை சொல்றாங்களே தவிர ஒவ்வொரு திங்கக்கிழமை நபிகள் நாயகம் பிறந்தாங்களா? இல்ல, ஒரு திங்கக்கிழமை தானே பிறந்திருப்பாங்க, ஒவ்வொரு திங்களும் பிறக்கல. அப்ப நோன்பை வலியுறுத்தினாங்க, அதை வேணுமெண்டா செஞ்சுட்டு போங்க. நபிகள் நாயகம் பிறந்த கிழமையை வச்சு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? திங்கக்கிழமை நோன்பு பிடிச்சிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க எப்படி ரபியுல் அவ்வல் 12 கொண்டாடுவீங்க? அதுக்கு எந்த ஒரு மார்க்க ரீதியான ஆதாரமும் இல்லை. வேற எந்த செய்தியும் நபிகள் நாயகத்துடைய பிறந்த செய்தியை கொண்டாடுங்கன்றதுக்கு அல்லாஹ் ரசூலும் சொல்லவில்லை. அப்ப இதை செய்யக்கூடாது. இவ பள்ளிவாசல் விட்டுட்டாங்க மீலாது விழாவை. ஸ்கூல் என்ன செய்து, பாடசாலைகள் மீலாது விழாவை கையில் எடுக்குது. ஏண்டா பார்க்குறாங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் டே அல்லது புத்திஸ்ட் டே, ஹிந்து டே, ஏதாவது ஒரு டே ஒன்று வைக்கிறான். நமக்கு ஒரு டே இல்லைன்றதுனால நீ ஏதாவது சண்டே மண்டே டியூஸ்டே ஒன்று வச்சுக்கொள்ள வேண்டியதானே. இவன் மீலாது டேன்னு சொல்லி ஒரு டே ஒன்றை செலிப்ரேட் பண்றான். மார்க்கத்தில் இதற்குரிய நோக்கம் தவறு, காரணம் தவறு. ஏன் நபியை சம்பந்தப்படுத்தினா இஸ்லாத்தை சம்பந்தப்படுத்தினமா ஆகிரும். சும்மா சாதாரணமா இஸ்லாமிக் டேன்னு செஞ்சுட்டு போங்க, அதுக்காக மீலாத் விழா சீசன்ல செய்யாதீங்க. அப்ப அதுக்கு பதிலாக இதை செய்யறேன் ஆகிரும். அப்படி இல்லாம சாதாரணமா பிள்ளைகள் மத்தியில போட்டி நடத்தணுமா, விழா நடத்தணுமா, சாதாரணமா ஒரு போட்டி நிகழ்ச்சியை நடத்தி இஸ்லாமிக் டேன்னு ஃபங்க்ஷனை வச்சுட்டு போங்க, சர்டிபிகேட் கொடுங்க, திறமைக்கு பரிசு கொடுங்க, அது தப்பு கிடையாது. அது நபி பிறந்த நாளை முன்னிட்டு செய்வீர்கள் என்றால் நீங்களும் மீலாதை தான் கொண்டாடுகிறீர்கள், இது வழிகேடு. மௌலித் இருக்குதே, இதை எந்த காரணத்தை கொண்டே அங்கீகரிக்க இயலாது. ஏன் அங்கீகரிக்க இயலாது? அதுல உள்ள வார்த்தைகள் சிறுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அஸ்ஸலாமு அந்த கஃபாருல் ஹத்தாயா யா நபி சலாம் அலைக்கும் என்று பாட்டு வருமே, அந்த பாட்டு வரும்போது எல்லாரும் எழும்பி கொண்டு நிற்பாங்க. ஏன் நிற்பாங்க தெரியுமா? இப்ப நபி சபைக்கு வாராரு, வந்து ஆஜராகிறாரு, நபி எங்களோட வந்து நிற்கிறாரு. அதனால தான் அந்த பாட்டு படிக்கும்போது சில பள்ளிகள் என்ன படிப்பாங்க, யா நபி சலாம் அலைக்கும் மர்ஹபா, நபியே சலாம் அலைக்கும் மர்ஹபாண்டா welcome என்று அர்த்தம். அரபுல welcome என்றது மர்ஹபா. யா ரசூல் சலாம் அலைக்கும் மர்ஹபா, ரசூலே சலாம் அலைக்கும் welcome. யா ஹபீப் சலாம் அலைக்கும் மர்ஹபா, எனது நேசத்துக்குரியவரே சலாம் அலைக்கும் welcome. சலவாத்துல்லா அலைக்கும் மர்ஹபா, உங்கள் மீது சலவாத் உண்டாகட்டும் welcome. Welcome பண்றாங்க. நபி வாராங்களா? நபி வந்தா உட்கார்ந்து கொண்டு இருக்க கூடாதான், வந்தா எந்திரிச்சு நிக்கணுமா? ரசூலா உயிரோடு இருக்கும்போது சொல்றாங்க, யாராவது நான் வரும்போது எனக்காக எந்திரிச்சு நிக்காதீங்க. இவன் மௌத்தா போன போற எந்திரிச்சு நிக்கிறான். ரசூல்லாவை கடவுளாக்கி. இங்க மட்டும் இல்ல, ரசூல்லா மௌலூத் ஓதுற எல்லா சபைக்கும் வருவாங்களாம். இப்ப கலாவெவல எத்தனை பள்ளி வாசல்?
5 பள்ளி வாசல்ல மௌலூத் ஓதுறாங்கன்னு வைங்க, தௌஹீத் ஜமாத் ஓதாது, அது வழிகேடுன்றதுனால. அப்போ 5 பள்ளி வாசல்ல ஓதினா 5 பள்ளி வாசலுக்கும் ரசூல்லா என்ன செய்வாங்களாம்? ஒரே டைம்ல இங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க. கலாவெவல மட்டுமா இப்போ மௌலூத் ஓதுவாங்க? ஸ்ரீலங்கால எல்லா இடத்துலயும் ஓதுவாங்க. ஸ்ரீலங்கால மட்டுமா? உலகத்துல இப்ப ரசூல்லா எல்லா இடத்துலயும், எங்க தூண்லையும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான் என்ற மாதிரி ரசூல்லா ஸ்ரீலங்காலையும் இருப்பார், பாகிஸ்தான்லையும் இருப்பார், அமெரிக்காலையும் இருப்பார் என்று ஆக்குறான். கடவுளாக்குறியா இல்லையா? சிறுக்கு தானே இந்த கொள்கை, சிறுக்கு. அப்படி கூப்பிட்டுட்டு அந்த கஃபாருல் ஹத்தாயா, நீங்க தான் எங்களோட பாவத்தை மன்னிக்கிறீங்க. வஸ்னூபில் மூபிகாத், எங்களை அழிச்சு நாசமாக்கக்கூடிய பெரும் பாவங்கள் இருக்குது, அதை நீங்க தான் மன்னிக்கிறீங்க. வமுகில் ஹாசனாத், எங்களோட நல்ல அமல்களுக்கெல்லாம் நீங்க தான் கூலி தர்றவர். இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நபிகள் நாயகத்தை கடவுள் அந்தஸ்துக்கு கொண்டு போகக்கூடிய காரியம் மௌலூதுல நடக்குது. இது சிறுக்கு. எனவே இந்த சிறுக்கை செய்யக்கூடாது. இந்த சிறுக்கு யார் செய்கிறார்களோ, ஒமை யுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹ்க்கு சிறுக்கு செய்கிறார்களோ, ஃபக்கது ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்குறான். சிறுக்கு செய்கிறவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்குறான். இந்த காரியம் செய்யக்கூடாது, இது வழிகேடு, சிறுக்கு. மீலா மௌலூது மீலாத பொறுத்தளவுல மீலாதென்ற நபி பிறந்த நாளை நோக்கமாக கொண்டு அதை முன்னிட்டு நடத்தக்கூடாது. அது பிதுஅத்து, நூதன செயல், அல்லாஹ் ரசூல் காட்டித்தராத செயல். யாரு பிதுஅத் செய்வார்களோ, ஃபைன்ன ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், புதிதாக உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் எச்சரிக்கிறேன். வகுல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, ஒவ்வொரு புதிதான காரியமும் வழிகேடு, பிதுஅத்துகள். வகுல்ல பிதுஅத்தின் லலாலா, ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு. வகுல்ல லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடு நரகத்தை சென்றடையும் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அடுத்த கேள்வி.